டாக்டர் மருத்துவர் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தவங்க எல்லாம் திரும்ப மறுபடியும் TET எக்ஸாம் எழுத சொல்லுங்க. நீதிபதி, நீங்க யோசிச்சு பாருங்க, நீதிபதி தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி நேற்றோ முன்றோ முன்னா நேற்று சொல்றாரு, நீதிபதியாக வருபவர்களுக்கு குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் அவர்கள் பயிற்சி எடுத்திருக்க வேண்டும். அதாவது எப்ப இருந்து அந்த ஆணை வரும் அந்த காலகட்டத்திலிருந்து. அப்ப முன்னாடியே நீதிபதி போனாங்களே, அவங்க எல்லாம் என்ன பண்றது? நம்ம உச்ச நீதிமன்ற நீதிபதியை பற்றி நம்ம கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அவர் கொடுத்த அந்த நீதியை பற்றி நிறைய தர்க்க ரீதியாக நம்ம விவாதிக்கலாம். அதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. அரசியலமைப்பு சட்டப்படி அதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. இங்க முதல்ல ஒரே ஒரு நன்றியை சொல்லிட்டு நான் திரும்ப பேசுறேன். இன்னைக்கு கூட்டம் கலையாம நிக்குது. ஆனா ஒரு சில பேர் போயிட்டாங்க, பெண்ணாசிரியர்கள், ரைட்டு, நேரம் கருதி. ஆனா எனக்கு என்ன ஒரே ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக நாங்கள் இங்க இந்த அமைப்புல பயணிக்கிறோம். பல்வேறு போராட்டங்கள், கிட்டத்தட்ட 100க்கு மேல நாளா போராடி இருக்கிறோம். எத்தனையோ முறை சிறைகள் சென்றிருக்கிறோம், என்னெல்லாமோ பண்ணியிருக்கிறோம். ஆனா இன்றைக்கு என்ன எனக்கு ஒரு வித்தியாசம் தெரிகிறது என்றால், தேனி மாவட்டத்தில் பணிபுரியக்கூடிய அனைத்து அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்க அனைத்து ஆசிரியர்களும் இங்க வந்திருக்கிறாங்க. உண்மையில எனக்கு அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். NS boys, NS girls, ZKM ஸ்கூல்ல இருந்து, NSKP இருந்து கிட்டத்தட்ட இந்து முத்தாலம்மன், இந்து ஸ்கூல் எல்லாமே ஓரளவு மனப்படமா தெரியும். கண்டிப்பா நேரம் கருதி, அதனாலதான் பொதுவா சொன்னேன், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணி அவங்க நிலைமையெல்லாம் நீங்க இதை விட கொடுமைங்க. அரசு பணியில் இருக்கக்கூடிய நமக்கு ஏதாவது ஒரு உறுதி இருக்கு. கிட்டத்தட்ட 2011 11 பேசுறோம் இல்லையா, 2012ஆம் ஆண்டு, 2013ஆம் ஆண்டு முறையாக மாவட்ட கல்வி அலுவலரின் ஒப்புதலோடு, அதாவது நல்லா கவனிக்கணும், 2012ல தான் 181 ஜிஓ போட்டு நம்ம 15/11/2011 தமிழகத்தில் இனி ஆசிரியர் தகுதி தேர்வு நடக்கும்னு போடுறான். ஆனா வச்சது 2012, போஸ்டிங் போட்டது 13, 14ல ஒரு போஸ்டிங், எல்லாமே ரைட்டு. தமிழகத்தில் மட்டும்தான் ஆசிரியர் நியமனம் என்பது அந்தந்த காலகட்டத்திற்கு தகுந்த மாதிரி அரசு விதிகளை பயன்படுத்தி நடக்குது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு 25 ஆண்டு 30 ஆண்டு பணிபுரியக்கூடிய எங்கள் பள்ளியில் ஒரு ஆசிரியர் இருக்கிறார், ஆங்கில ஆசிரியர் இருக்கிறார். அவர் 30 ஆண்டை தாண்டி விட்டார். அவருக்கு இன்னும் சர்வீஸ் 8 வருஷம் சர்வீஸ் இருக்கு. அவரை போய் எக்ஸாம் எழுதுனா என்ன அர்த்தம்? ஒரு இயற்கைக்கு எதிரான ஒரு நீதி அல்ல இருக்குது. நம்ம எக்ஸாம் எல்லாரும் அப்ளை பண்ணிருப்போம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பண்ணிருக்க முடியாது. வீட்டுக்கு போனா நம்ம என்ன போய் படிக்கவா முடியுது? குறிப்பா பெண்ணாசிரியர்கள் யோசிச்சு பாருங்க.
யாராவது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது என்ன காலகட்டம்? சைக்காலஜி தெரியாதா? இல்ல மன இயல் தெரியாம ஒரு நீதிபதி ஒரு உத்தரவு போடுறாரு. இந்த சட்டம் அமலாக்கப்பட்ட ஆண்டு 23/8/2010. அந்த 2010ல போட்ட சட்டத்துக்கு 2095, 98, 2000, 2001, 2002ல இருக்கிறவங்க எல்லாம் சேர்த்து பரீட்சை எழுதுனா நான் என்ன கேட்கிறேன், அந்த நீதிபதிக்கு ஒரு பரீட்சை வைப்போம், அவருக்கு ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைப்போங்கிறேன். அநியாய அக்கிரமம் இல்லையாது? இன்னைக்கு இந்தியா பூரா கொதிச்சு எழுந்துட்டு இருக்காங்க. 25 லட்சம் ஆசிரியர்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 25 லட்சம் ஆசிரியர்கள். நம்ம வெளியில வேணா சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு லைன் ஓடிக்கிட்டு இருக்கு. அச்சோ என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ. உண்மையா இல்லையா? 1ஆம் தேதி வந்துச்சு, 3ஆம் தேதி ரிப்போர்ட் கேட்கிறா, சிஓ ஆபீஸ்ல இருந்து ரிப்போர்ட் வருது. என்ன வருது? பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் TET முடித்தவர்கள் எத்தனை பேர், TET முடிக்காதவர்கள் எத்தனை பேர், எத்தனை பேர் ரிட்டையர்ட் ஆக போறாங்க. நேற்று கூட நம்முடைய வாட்ஸ்அப் குழுல வந்தது, நண்பர் ஒருவர் போட்டிருந்தாரு, தேனி மாவட்டத்தில் 1001 ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத வேண்டும். ஒரு சில எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவர்கள் 55 வயதை தாண்டியவர்கள் ரிட்டையர்ட் ஆக போறாங்க, அதனால அவங்களுக்கு எழுத வேண்டியதில்லை. 1000 பேர் நிச்சயமா இங்க வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள்ல அதிகமான ஆசிரியர்கள் நிச்சயமா TET அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க. அப்ளிகேஷன் போட்டதோட சரி, இடையில ஒரு சில நேரங்கள்ல நானும் பார்ப்பேன், ஏதாவது ஒரு வீடியோ பார்க்கலாம்னா உண்மையிலே தலை கிறுகிறுப்பு வந்துச்சு. யோசிச்சு பாருங்க, தமிழ் தமிழ் அதாவது தமிழ் எல்லாம் போய் கணக்கு வாத்தியார போய் தமிழை படி, இலக்கணத்தை படி, இங்கிலீஷ படி, சயின்ஸ், இதெல்லாம் அட்டுழியம் இல்லையா? தமிழக அரசு என்ன வாக்குறுதி கொடுக்கிறாங்க நமக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அரசு உங்களை பாதுகாக்கும், அரசு உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கும். என்னத்தான் இருப்ப? இன்னும் நீ 5 மாசத்துல போயிருவீங்க, என்னத்தான் இருப்பீங்க? அதைத்தான் நான் கேட்கிறேன். எங்களுக்கு என்ன செக்யூரிட்டி? எந்த செக்யூரிட்டி இருக்கு எங்களுக்கு? ஒரே செக்யூரிட்டி என்ன? இந்த சீராய்வு மனு மட்டும்தான். இந்த சீராய்வு மனுவில் நீங்கள் இந்த 2010க்கு முன்பு பணியேற்றவர்களோ, 10ங்கிறதே தப்புங்க, 11, 12 இவங்க எல்லாருமே பாவம். அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வருது பாருங்களேன், என்னங்க தலைவரை 29/7/2011க்கு முன்புன்றீங்க, நாங்க 2012 எங்களுக்கு சர்டிபிகேட் வெரிபிகேஷன் இப்ப முடிஞ்சது, 13ல அப்பாயின்மெண்ட் ஆயிருக்கோம். தினம் தினம் நீங்க உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் கேளுங்க. இதற்கு முன்பு ஏற்கனவே அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரிந்த கிட்டத்தட்ட ஒரு 1500 ஆசிரியர்களை பணி நீக்கமே செஞ்சுட்டாங்க.
பணி நீக்கமே செஞ்சுட்டாங்க, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இப்ப அவங்க என்ன பண்ணிருக்காங்க? ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க, ஹைகோர்ட்ல ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் இன்னும் தினமும் நித்திய கண்ட பூர்ண ஆயுசு தான், ஒண்ணும் பண்ண முடியாது. என்னைக்கு வீட்டுக்கு போச்சாலும் அதே நிலைமை தான் இப்ப அரசு பள்ளியில் பணிபுரியக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும். எனவே இந்த எழுச்சியான கூட்டம் என்பது இனி அடுத்து வரக்கூடிய காலம் பூராமே போராட்டம் தான், ஒன்னும் பண்ண முடியாது. நல்லா தெளிவா புரிஞ்சுக்கங்க. பழைய ஓய்வூதிய திட்டம் வேணும், ஆனா இப்ப அதை மறந்துட்டோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப எப்பா சாமி முதல்ல வேலையை காப்பாத்துவோம், அதுக்கப்புறம் நம்ம பழைய ஓய்வூதிய கொடுமையை பாத்தீங்களா? பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு கூவி கூவி நம்ம தான் கேட்கிறோம். எப்ப 3 பேர் கொண்ட கமிட்டியை போட்டியே ககன்தீப் சிங் பேடி IAS தலைமையில எங்கய்யா கூட்ட, எத்தனை ஆசிரியர் சங்கங்களை கூட்ட, எவன பேசுன, ஒண்ணு சொல்லவே சொன்ன உடனே உடனே லிஸ்ட் போடுறான். கிட்டத்தட்ட 150 அசோசியேஷன் இந்தந்த வாரத்துக்கெல்லாம் வாங்க, உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்றான். எல்லாம் சொல்லியாச்சு, சொல்லி முடிச்சாச்சு, கமிட்டி முடிஞ்சிருச்சு. தேதி என்ன டெட்லைன்? மாண்புமிகு முதல்வர் சிஎம் என்ன சொன்னாரு? 30/9/2025க்குள் பழைய அந்த கமிட்டி, அதாவது கம்பாரிசன், யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் பெஸ்டா, கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் பெஸ்டா, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பெஸ்டா? இது அவருக்கே தெரியாதா? ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான் பெஸ்ட்ங்கிறது அவருக்கு தெரியும். ஆனா காலம் கடத்தணுமே, எப்படியாவது காலத்தை ஓட்டணும்ல. அப்ப அந்த காலத்தை ஓட்டுறதுக்கு என்ன செய்யறது? போடுறான் ஒரு கமிட்டிய. ஏற்கனவே ஒரு கமிட்டி போட்டாங்க 2016ல, ஸ்டீலர் கமிட்டி, அதாவது ஏடிஎம்கே ஆட்சியில. அது எங்க இருக்கு? அந்த ரிப்போர்ட் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கு. என்ன போட்டிருக்கா, என்ன செஞ்சிருக்கா, எதுவுமே சொல்லல. எவ்வளவு அட்டுழியம் பாருங்க. அதே மாதிரி இப்ப போடுற கமிட்டி, இப்ப கமிட்டி முடிஞ்ச உடனே இன்னும் 2 மாதங்களுக்கு எக்ஸ்டென்ஷன், அந்த ரிப்போர்ட்டை ஆராய்ச்சி பண்ணி சிறப்பாக ஒரு இதை ரெடி பண்ணி அரசுக்கு கொடுக்கறதுக்கு 2 மாசமா. இன்னும் 2 மாசம்னா எப்ப வருது? டிசம்பர் மாசம். டிசம்பர் மாசத்துக்குள்ள முடிஞ்சிருச்சுன்னு வைங்க, சோழி முடிஞ்சது. மண்டே, அதாவது ஜனவரி பிப்ரவரி எலெக்ஷனு, அவ்வளவுதான். அடுத்து வழக்கம் போல தேர்தல் வாக்குறுதி. அவர்தான் சொன்னார் இல்லையா, நாங்கள் 95 விழுக்காடு நிறைவேற்றிட்டோன்னு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நீ சொன்ன 505 தேர்தல் வாக்குறுதியில் 308 முதல் 313 வரை இருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதி நீ என்ன நிறைவேற்றிட்ட? அந்த 5, 6, 8 வாக்குறுதியும் எது? அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கான வாக்குறுதி. பழைய ஓய்வூதிய திட்டம் தர்றோம், ஊக்க ஊதிய உயர்வு பழைய முறையிலே தர்றோம், அண்ணா வழங்கியது அதே தான் தர்றோம், எல்லாம் தர்றோம் தர்றோம் தர்றோம், எதுவுமே தரல. இப்ப அந்த எதை கொடுத்திருக்கேன், ETA விடுப்பு மட்டும் கொடுத்திருக்கேன். அதுவும் 1/10, 6 மாசத்துக்கு முன்னாடி. அதுக்கு எவ்வளவு பாருங்க, வைக்கக்கூடிய கோரிக்கை 15, ஆனா அவங்க நிறைவேற்றக்கூடிய கோரிக்கை 1 அல்லது 2. ஆனா நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த கோரிக்கையை நிறைவேற்ற மாட்டாங்க. எனவே இந்த ஆட்சியாளர்களுடைய சிண்டு முடிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அவ்வளவு ஈஸியா 1.5 லட்சம் பேர் 1.75. நம்ம வந்து அரசியல் சட்ட முறைப்படி முறையான நியமனம் உடனே வந்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களா? எப்படி வீட்டுக்கு அனுப்ப முடியும்? எனவே இனி அடுத்து எடுக்கக்கூடிய அதாவது jactogeo அமைப்பா இருந்தாலும் சரி, தனிச்சங்க நடவடிக்கையா இருந்தாலும் சரி, நமக்கு வேலைக்கு உத்தரவாதமும் வேணும், பழைய ஓய்வூதியமும் வேணும். ரெண்டும் தான் அதிமுக்கியத்துவமான கோரிக்கை. இந்த கோரிக்கைகளுக்கு கண்டிப்பாக இப்ப எப்படி நிக்கிறீங்களோ அதே மாதிரி இதைவிட மிகப்பெரிய அளவிலான கூட்டத்தை உருவாக்கி நம்ம என்ன பண்ணணும், மாநிலம் முழுவதும் எதிர்ப்பு தெரிவித்தால்தான் கண்டிப்பாக அந்த தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு ஒரு முடிவை எடுக்கும். கண்டிப்பா சீராய்வானோட ஒரு உறுதி கிடைக்கும். என்ன பொறுத்த வரைக்கும் நான் நம்புறது என்னன்னா, வேலை, அதாவது வேலைக்கு பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். விலக்கு கொடுத்துருவாங்க. ஆனா ப்ரமோஷன் வேணும்னா நீ TET முடியும் அப்படின்பா. அதுதான் நடக்க போகுது. எனவே அதாவது அப்ளை பண்ண ஆசிரியர்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. நம்மால் முடியாதது எவனாலையும் முடியாது, நம்மால் முடியாதது எவனாலையும் முடியாது. முடிந்த அளவுக்கு முயற்சி செய்வோம், வெற்றி பெறுவோம். வந்து கலந்து சிறப்பித்த உங்கள் அத்துணை பேருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி உரையாற்ற வருமாறு மாவட்ட பொருளாளர் சீனிவாசன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.